சரணாகதியை பற்றின பதிவு ஏற்கனவே பார்த்துட்டோம். அதில் ஒரு சின்ன கதை இது. மகாபாரதம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திரௌபதி, பாஞ்சாலி எப்படின்னாலும் நம்ம சொல்லலாம். திரௌபதி கிருஷ்ணரும் நல்ல ஒரு நண்பர்கள். திரௌபதிக்கு பிரச்சனை வரும்போது கிருஷ்ணர்கிட்ட தான் ஆலோசனை கேட்டுகிட்டே இருப்பாங்க. ஆனால் மகாபாரதத்தில் போருக்கு முன்னாடி திரௌபதிக்கு நேர்ந்த ஒரு அநியாயம். அந்த டைமில் திரௌபதி அப்போந்தான் வந்து கிருஷ்ணாவை கூப்பிட்டாங்க. கோவிந்தா என்னையை காப்பாற்று அப்படிங்கிற மாதிரி அப்போ தான் சரணாகதி பண்ணினாங்க. அப்போ தான் கிருஷ்ணர் வந்து உதவி பண்ணினார். கூப்பிட்ட குரலுக்கு வந்து உதவுவார் கிருஷ்ணர். திரௌபதி அந்த இடத்துல நிர்கதியாக இருக்கும்போது யாராலையும் அவங்களுக்கு உதவவே முடியலை. அப்போ கோவிந்தா அப்படின்னு ரெண்டு கையையும் தூக்கி அவர்கிட்ட கேட்டதுனால தான் அவரே வந்து காப்பாற்றினார். சரணாகதி பண்ணுறது ரொம்ப முக்கியம். ஆனால் சரணாகதியோட ரொம்ப முக்கியமானது அவர் மேலே வச்ச நம்பிக்கை. எந்த கடவுள்கிட்ட சரணாகதி அடைகிறீங்களோ அவங்கக்கிட்ட முழுமையாக நம்பிக்கை வைங்க. ஒரு பர்சன் கூட அவர்கிட்ட இருக்கிற நம்பிக்கை வந்து நமக்கு குறையவே கூடாது. முழு மனதோட நம்பிக்கையோட சரணாகதி பண்ணுங்கள். சரணாகதிக்கு முன் என்ன செய்யணும், அப்புறம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி.